இப்போ தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ரிப்பன் மாளிகை முன்னாடி போராட்டம் பண்ணிருக்கிறாங்க, காவல்துறை கைது பண்ணிருக்கிறாங்க.
நம்ம அது வந்து நீதிமன்றத்தில் தெளிவான அது வழக்குகளும் இருக்குது. நீதிமன்றத்தில் அதுக்கான என்ன அதோட தீர்ப்புரை அவங்க வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. உழைப்பாளர் சங்கம் சார்பாக வழக்கு தொடுத்தாங்க. வழக்கு தொடுத்த அந்த வழக்கிலேயே அவர்கள் தொடுத்த வழக்கிலேயே அது நீதிமன்றம் வந்து அதுக்கு அது தன் கருத்துக்களை சொல்லித்து அதுக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அதை தான் மாநகராட்சி நீதிமன்றம் என்ன கருத்துக்களை தெரிவித்ததோ என்ன உத்தரவு வழங்கியிருக்கிறதோ அதை நம்முடைய மாநகராட்சி அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் மீண்டும் பணிக்கு வர வேண்டுமா இதை கேட்டுக்கிறோம் நாங்கள்.
இப்போ அவங்க பணி இல்லாததுனால நிறைய தூய்மை
அவங்க வந்து தெளிவாக முதல்ல நான் கூட அந்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் மாண்புமிகு இந்து சமய நலத்துறை அமைச்சரும் மாண்புமிகு மேயர் அவர்களும் நானும் அந்த அவர்கள் போராட்டக்காரர்கள் வந்து எங்களை சந்தித்து பேசுகின்ற போது அவர்கள் சொன்ன ஒரே கருத்து, அவர்களுக்கு உண்டான அந்த 761 ரூபாய் வாங்குகின்ற சம்பளம் மட்டும்தான் எங்களுக்கு உறுதி செய்யப்பட வேண்டும், குறைவான சம்பளம் எங்களுக்கு ஏற்கக்கூடியதல்ல என்றார்கள். அதை நீதிமன்றமும் தெளிவுபடுது. அதே சம்பளம் கடைசியாக அவர்கள் என்ன சம்பளம் வாங்கியிருந்தார்களோ அதை கொடுக்கணும். அதற்கு தான் நம்முடைய அந்த ராம்கி நிறுவனமும் அதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். மாநகராட்சியும் அதற்கு வந்து அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது. அவர்கள் என்ன சம்பளம் வாங்கினார்களோ அதை சம்பளத்தை அவர்கள் அளிக்கும்படி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆகவே நீதிமன்றம் தீர்ப்பு என்ன வழங்கியிருக்கிறதோ அதை செயல்படுத்தல் மாநகராட்சி முறையாக செயல்படுத்தும்.
அங்கங்கே வீடுகளில் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து போலீஸ் ரொம்ப கெடுபிடி பண்றதாகவும் அந்த மாதிரி
இதெல்லாம் வந்து கூற்று சொல்ல முடியாது. நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன். நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்கிறாங்க. அந்த வழக்கு நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் மதிக்க வேண்டும். நீதிமன்றத்தில் தீர்ப்பு என்ன அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்களோ அதை நிறைவேற்றுவதற்கு அரசும் மாநகராட்சியும் தயார் நிலையில் இருக்கிறது.
இப்ப பணிக்கு திரும்பாத பட்சத்துல அவர்களுக்கோட அந்த பணியிடங்கள்ல யார்?
அதில் உயர் நீதிமன்றமும் அதுக்கு ஒரு காலக்கெடு நியமித்திருக்கு. இந்த காலக்கெடுக்குள் அவர்கள் பணியில் சேர்ந்தால் அதுக்கு தான் அவங்க அந்த நிறுவனத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் அவர் வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கார். இந்த தேதிக்குள் எங்களுக்குள் அவர்கள் பணிக்கு சேர்ந்தால் பணிகள் எடுத்துக்கொள்கிறோம், நாங்கள் வேற பணியாளர்களை வைத்து நாங்கள் அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல் வரும்னு அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அதுக்கான அந்த சூழ்நிலையை அவர் பணியாளர்கள் ஏற்படுத்த வேண்டாம். மீண்டும் பணிக்கு திரும்பினால் அவர்களுக்கு பணி உத்தரவாதம் அவர் கேட்கின்ற அத்தனையும் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களை வந்து தீர்வை எட்டலாம்.
சார்.